வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு வாடகை வருமானம் தரும் கிரக அமைப்புகள். அந்த கண்டென்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. ஸ்ரீ வாராகி ஜோதிடம் நடத்தும் கேரள முறைப்படியான தோஷங்களை அறிந்து தெளிவுபடுத்தி நிம்மதியான வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்கின்ற சக்தி மிகு சோழி பிரசன்ன வகுப்பு. நிறைய சாபகோபங்கள் தோஷங்கள் இருக்கு. அது எங்க ஒளிஞ்சிருக்கு எப்படின்னு நமக்கு கண்டுபிடிக்க தெரியாது. சிலர் திருஷ்டி தோஷத்தால கூட பயங்கரமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் இந்த பிரசன்ன முறையில தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அடிப்படை ஜோதிடம் உங்களுக்கு முழுமையா தெரியும் அப்படின்னா அது படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். இந்த சோழி பிரசன்ன வகுப்பு ஒரு ஒரு வரப்பிரசாதமா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தொழில்முறை ஜோதிடர்கள்னா கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல இனிமேல் பிரசன்னம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்க பெயரை முன்பதிவு செஞ்சுக்கலாம். பிப்ரவரி ஒண்ணு முதல் ஆன்லைன் ஜூமா மாலை வேளையில தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு ஏற்கனவே நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இன்னொரு முறை, வாடகை வருமானம் தரும் கிரக அமைப்புகள். ஒரு ஜாதகருக்கு ஒரு ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அடுத்த ஃபியூச்சர்ல பிளான் அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் பேர் சார் வாடகை வருமானம் பண்ணிட்டு வாடகை வாங்கி சாப்பிட்டு கடைசி காலத்தை ஒரு நிம்மதியா கழிச்சிடணும், ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க. அப்படி வாடகை வருமான அமைப்பு எல்லாத்துக்கும் கிடைச்சிருவாங்க. சிலர் இன்னும் வாடகை வீட்டிலேயே குடியிருந்துட்டு இருப்பாங்க. சார் எங்களுக்கு ஒரு சொந்த வீடு அமையல, நாங்க எங்க சார் வாடகை வருமானம் பண்றது? அப்படி எல்லாருக்குமே கிரக அமைப்புகள் தான், தசாபுத்தியினுடைய அமைப்பு தான். அதுக்கான காலம் கணியணும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த காலம் கணியணும் அப்படின்னா நம்ம ஜாதக ரீதியா நம்மளுடைய அமைப்பு எப்படி இருக்கு, கோச்சார நிலைகள்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிற ஒரு கண்டென்ட்ல மெயினான விதி, வாடகை வருமானம் வரணும் அப்படின்னா முதல்ல உங்க ஜாதகத்துல சந்திரன் கெட்டு போகாம இருக்கணும். முதல் விதி இதுதான். சந்திரன் உங்க ஜாதகத்துல கெட்டு போகாம இருக்கணும். இவங்களுக்கு வாடகை வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முதல் விதி. ரெண்டாவது விதி வந்து அப்படின்னா புதன் உங்க ஜாதகத்துல வலுத்திருக்கணும். ஏன்னா வாடகை வருமானத்தை சொல்ற பாவகம் ஆறாம் பாவகம். புதன் வந்து உங்க ஜாதகத்துல கெட்டு போகாம இருக்கணும். ஆறாம் அதிபதி தசையோ புத்தியோ நடக்கும்போது நிறைய பேர் கடன் நோய் வழக்குன்னு பயப்படுவோம். இருந்தாலும் அவங்க வாடகை வருமானத்தையும் கொடுக்கிற ஆப்ஷனையும் கொடுப்பாங்க.
குறிப்பா ரிஷபராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எழுபத்துல இருந்து எண்பது சதவீதம் பேருக்கு வாடகை வருமானம் பண்ற அந்த பலம் அமைப்பு கிடைச்சிடும். இப்படியான ஒரு சூழ்நிலையும் அங்க இருக்கு, வாடகை வருமானம் செய்யிருக்கு. அதே போல இல்லைன்னா அவங்களுக்கு அந்த வாடகை வருமானம் பண்ற எண்ணமாவது இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படியாவது ஒரு வாடகைக்கு வீடு கட்டி விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணமாவது இருக்கும். இன்னொரு சாரர் கிரக அமைப்பு, குருவும் புதனும் யாருக்காவது சேர்ந்து இருக்குன்னு வைங்க, அவங்க வாடகை வருமானம் பண்ற அமைப்பு வந்துடும். இல்லை அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல யாருக்கெல்லாம் ரெண்டாம் அதிபதி நாலுல இருக்காரோ, நாலாம் அதிபதி ரெண்டுல இருக்காரோ, இவங்களுக்கும் வாடகை வருமானம். நாலாம் இடம் வீடு, ரெண்டாம் இடம் வருமானம். அப்ப வீடுனால வருமானம், வீடு கட்டி விற்கிறதும் அதுதான், வாடகை வருமானம் பண்றது அதுதான். இந்த ரெண்டாம் அதிபதியோட நாலாம் அதிபதியோட ஆறாம் அதிபதியும் தொடர்பு கொண்டா, அப்ப ரெண்டு நாலு ஆறு இணைவுகள் இருந்தாலும் வாடகை வருமானத்திற்கு வாய்ப்பு உண்டு. அதுல மைனஸ் இருக்கும், அது நம்ம பேசலை. வாடகை வருமானம் பண்றதுக்கான கிரக அமைப்புகளை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு வரோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி சந்திரன், நாலாம் அதிபதி, ஆறாம் அதிபதி இவங்க எல்லாம் பலம் பெற்று ஒன்றுக்கொன்று தொடர்பு இருந்தால் ஈஸியாக வாடகை வருமானம் வந்துடும். வாடகை வருமானம் பண்ணிக்க முடியும். இவங்களுக்கு ஃபியூச்சர்ல வாடகை வருமானம் பண்றதுக்கான சக்திகள் கண்டிப்பாக இருக்கும், இல்லாம போகாது. யாருக்காவது கன்னி ராசியில போய் நாலாம் அதிபதி அமர்ந்தாலும் இரண்டாம் அதிபதி அமர்ந்தாலும் இவர்களுக்கும் வாடகை வருமானம் செய்கின்ற பிராப்தத்தை இறைவன் கொடுப்பான். சரி, இதெல்லாம் இருந்தாலே கிடைக்குமா சார் அப்படின்னா, அதற்குன்னு ஒரு காலம், அதுக்குன்னு ஒரு நல்ல நேரம், அதுக்குன்னு நல்ல தசாபுத்திகள், அதுக்குன்னு கோச்சார கிரகங்களோட அனுமதி, இது நாலுமே கலந்துருக்கணும். அப்பதான் அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். தசாபுத்தி அனுமதிக்காத ஒன்ன நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க விடாது. நிறைய முயற்சி பண்ணுவோம், அது தோல்வியில போய் முடிஞ்சிடும். சரி, தசாபுத்தி சரியில்லைன்னா கோச்சாரத்திலேயாவது ஒரு கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த வாடகை வருமானம் பண்றதுக்கான விதிகளை எப்ப கோச்சார கிரகம் கொடுக்கும் அப்படின்னா, உங்க குரு இருக்கார் இல்லைங்களா, உங்க கோச்சாரத்துல வர்ற குரு, அந்த குரு உங்க ஜாதகத்துல சுக்கிரன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ பயணம் பண்ணணும். ஒண்ணு. அந்த குரு கோச்சாரத்துல வரும்போது ஆறாம் அதிபதியவோ ஆறாம் இடத்தவோ பார்க்கணும். ரெண்டு. அதே போல குரு ரெண்டாம் இடத்துலயோ ரெண்டாம் அதிபதி மேலேயோ பயணம் பண்ணணும். மூணு. இந்த மூணு விதிகள் இருந்தா வாடகை வருமானமோ சொத்துக்கள் வாங்குறக்கோ அந்த கிரகம் பர்மிட் அனுமதி கொடுத்துரும். இந்த விதிகள் எல்லாம் இல்லாம கையில ஐம்பது கோடி வச்சிருந்தாலும் அதை பண்ண விடாது. தப்பான லேண்டை வாங்கிடுவோம், இல்ல கட்டிட்டு இன்ஜினியருக்கும் உங்களுக்கு சண்டை வந்துடும், இல்ல மேஸ்திரிக்கும் உங்களுக்கு தகராறு வந்துடும், இல்ல கட்டுற இடத்துல வந்து ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் வந்து நிப்பாட்டி வச்சிடும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போ தடையில்லாம ஒரு வேலை நடக்கணும், தடையில்லாம போகணும்னா அந்த கிரகம் அங்க நமக்கு அனுமதிக்கணும். அது நம்ம ஜாதகப்படி இருக்கா, எந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துக்கணும்.
பார்த்துட்டு நம்ம கரெக்டா டிராவல் பண்ணும்போது சூப்பரா வேலை செய்யும். இதுல பன்னெண்டு கட்டங்கள், பன்னிரெண்டு பாவகங்களும் ஒரு ஜாதகத்துல ஒரு ஜோதிடர் முழுமையான நாலேஜோடு இருந்தாருன்னா ஒரு கிளைண்ட்டுக்கு நல்லபடியா பலன் சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி அந்த ஜோதிடருக்கும் உண்டு அப்படிங்கிறதா உண்மை. ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாம பன்னெண்டு கட்டம், ஒன்பது கிரகமும் பன்னிரெண்டு கட்டத்துல பன்னிரெண்டு பாவகங்கள்ல எங்கு அமர்ந்து எங்கு பார்த்து எங்கு தொடர்பு கொண்டால் என்ன பலன் அப்படின்னு ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கோம். அப்பத்தான் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜோதிடர் அந்த ஜாதகருக்கு பலன் உரைக்கும் போது அவரும் மன மகிழ்ச்சியாகி இவரும் பலன் சொன்னுங்கிற திருப்தி கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அப்ப நிறைய பேருக்கு வாடகை வருமானம் பண்ணக்கூடிய சக்தி இருக்குமா அப்படின்னா, இந்த ஒருத்தருக்கு தசாநாதனே போய் கன்னியிலிருந்து நடத்துறாரு, இல்ல ஆறாம் இடத்துல இருந்து நடத்துறாரு, இல்ல ஆறாம் அதிபதி பாக்குறாரு, ரெண்டு ஆறு நாலு கனெக்ட் ஆயிருது அப்படின்னா வாடகை வருமானம் பண்றதுக்கு அவர் எலிஜிபிள் அந்த ஜாதகம். இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். புதன் வலுத்திருக்கணும், நாலாம் இடம், ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், இது நாலும் மிங்கிள் ஆகணுங்கிறத மறந்துடாதீங்க. இப்ப நிறைய பேர் யூடியூப்ல பார்த்து ஜோதிடத்தை நிறைய கத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா பார்க்கிறவங்களுக்கு கத்துக்கிறவங்களுக்குலாம் இந்த விதிகள் ரொம்ப சூப்பரான விதிகள். என்னோட வீடியோ கிட்டத்தட்ட எழுநூறு வீடியோ போட்டாச்சு நம்மளுடைய வாராகி ஜோதிடத்துல. நீங்க கரெக்டா நான் சொன்ன விதிகளை எல்லாம் ஒரு நோட் போட்டு எழுதி நோட் பண்ணி வச்சீங்கன்னா, நீங்க ஜோதிடர் ஆள் ஆர்வலரா இருக்கீங்க, இல்ல தொழில்முறை ஜோதிடராகவே இருக்கீங்கன்னா, இந்த கண்டென்ட் நீங்க கிளைண்ட் கிட்ட பேசும்போது கண்டிப்பா மிஸ் ஆகாது. ரொம்ப பிரமாதமா இருக்கும். நிறைய பேர் வந்து இப்ப சமீபமா போட்ட வீடியோ அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி மெயில் பண்ணியிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ நம்ம கண்டென்ட் வந்து ரூல் படி நல் நல்ல நிறைவான விதிகளின்படி பேசுறோம். அது வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, அவங்களுக்கு பார்க்கறதுக்கு பயனுள்ளதா இருக்கு. ஏதாவது ஒரு கிளைண்ட் நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாரு, அவங்களுக்கு நம்ம நல்ல கண்டென்ட் கொடுக்கணும். அதனால இதை நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ வாடகை வருமானம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்துடாது. அமைப்பு இருக்கணும், அதுக்கான காலச்சூழல்களும் தசாபுத்திகளும் கோச்சாரங்களும் நமக்கு ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற விதிகளை விதிமுறைகளையும் தான் இந்த ஜாதகத்துல இந்த கண்டென்ட்டா இந்த எபிசோட்ல நம்ம பேசியிருக்கோம். இது ஒரு முறைக்கு இரண்டு முறை கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.